யோவான செய்தி பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு முடிய உள்ள அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது உண்மையான திராட்சை கொடி நானே என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர் என்னிடம் உள்ள கனி கொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார் கனி தரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுவார் நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாய் இருக்கிறீர்கள் நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள் கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தாலன்றி தானாக கணிதர இயலாது அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்து இருந்தாலன்றி கணிதர இயலாது நானே திராட்சை கொடி நீங்கள் அதன் கிளைகள் ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது என்னோடு இணைந்து இராதவர் கிளையைப் போல தரித்து எரியப்பட்டு உலர்ந்து போவார் அக்கிளைகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும் நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பிக் கேட்பதெல்லாம் நடக்கும் நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாற்றியளிக்கிறது நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பிக் கேட்பதெல்லாம் நடக்கும் நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பிக் கேட்பதெல்லாம் நடக்கும்